நித்திய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று பழைய மற்றும் புதிய ஏற்பாட்டில் தேவன் தன்னுடைய ஜனங்களோடு எப்படி சஞ்சரித்தார் என்பதை குறித்து நாம் பார்க்கலாம். வேதாகமத்தின் தேவன் உலக மக்களை சிதறடித்தார் என்று ஆதியாகமம் பதினோராம் அதிகாரம் ஐந்திலிருந்து எட்டாவது வசனங்களில் நாம் வாசிக்கிறோம். ஏனெனில் அவர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து பாபேல் கோபுரத்தை கட்டவும் ஒரே மொழியை பேசவும் நிம்ரோத் என்ற பெயருடைய ஒரு மனிதனின் தலைமையின் கீழ் ஓர் உலக அரசாங்கத்தை நடத்தவும் ஒரு பொதுவான காரணத்திற்காக உழைத்தனர். இதை ஆதியாகமம் பத்தாவது அதிகாரம் வசனம் எட்டு முதல் பதினோராவது அதிகாரம் நான்காம் வசனம் வரை நீங்கள் வாசிக்கலாம். உலக மக்கள் அனைவரும் ஒரே குடும்பம் போல ஒன்றிணைந்து மதத்தின் பெயரால் தாங்கள் விரும்பியதை செய்தார்கள். தேவன் இறங்கி வந்து பல்வேறு மொழிகளை அறிமுகப்படுத்தி பூமி முழுவதிலும் ஜனங்களை சிதறடித்து நூற்றி தொன்னூற்றி நான்கு நாடுகளாக பிரித்தார் என்று கூறுகிறது. தேவனுக்கு கீழ்ப்படிந்து உலகில் அவருடைய சித்தத்தையும் நோக்கங்களையும் நிறைவேற்ற தேவன் தமக்கென ஒரு தேசத்தை விரும்பினார். இதனாலேயே தேவன் இஸ்ரவேல் என்று அழைக்கப்படும் ஒரு தேசத்தை உண்டு பண்ணும்படிக்கு ஆதியாகமம் பன்னிரண்டாம் அதிகாரத்தில் ஆபிரகாம் என்பவரை தெரிந்து கொண்டார். இன்றைய நிலவரப்படி இஸ்ரவேல் உட்பட நூற்றி தொண்ணூத்தி ஐந்து நாடுகள் உள்ளன. இஸ்ரவேல் மூலம் இந்த உலகின் ஒவ்வொரு தேசமும் ஒரே உண்மையான தேவனுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இன்று கிறிஸ்தவர்களாகிய நாம் இந்த மாபெரும் பிரபஞ்சத்தை தனிப்பட்ட முறையில் படைத்த ஒரே உண்மையான தேவனை அறிந்திருக்கிறோம் என்றால் அது நாம் என்றென்றும் நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கும் யூத மக்களாலேயேதான். யாத்ராகமம் பத்தொன்பதாவது அதிகாரத்தில் தேவனின் கண்ணின் மணியான எல்லா யூத மக்களுக்கும் அவருடைய தலைவர் மோசே உட்பட தேவன் தன்னை வெளிப்படுத்த முடிவு செய்தார் என்று நாம் காண்கிறோம். தேவன் தன்னை வெளிப்படுத்துவதற்காக காத்திருந்த மூன்றாம் நாள் காலையில் இடி முழக்கங்களும் மின்னல்களும் மலையின் மேல் அடர்த்தியான மேகமும் இருந்தன. எக்கால சத்தம் இருந்தது. ஏனென்றால் ராஜாதி ராஜா தான் நேசித்த மக்களான யூதர்களுக்கு தன்னை வெளிப்படுத்த வந்தார். யாத்ராகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்திலிருந்து இருபதாவது வசனம் வரை வாசியுங்கள்.
வேதாகமத்தின் தேவனின் இந்த அற்புதத்தை கண்டும் கேட்டும் ஜனங்கள் பின்வாங்கி தூரத்திலே நின்று மோசேயை நோக்கி, நீர் எங்களோடே பேசும், நாங்கள் கேட்போம், தேவன் எங்களோடே பேசாதிருப்பாராக, பேசினால் நாங்கள் செத்து போவோம் என்றார்கள். இதை யாத்ராகமம் இருபதாவது அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பதாவது வசனத்தில் நீங்கள் காணலாம். இடியானது மக்கள் கேட்கக்கூடிய தேவனின் குரலை குறிக்கிறது. மின்னல் என்பது மக்கள் பாதையை காணக்கூடிய ஒளியை குறிக்கிறது. பழைய ஏற்பாட்டின் நாளில் ஒளியாய் வந்தது நம்முடைய கர்த்தராகிய இயேசுவே. அன்று தேவனுடைய வார்த்தை, அதாவது நியாயப்பிரமாண புத்தகம் கொடுக்கப்பட்டது. எளிய வார்த்தைகளில் கூறுவோமானால் பரிசுத்தமாக அவர்கள் மாறுவதற்கான வழிகாட்டி புத்தகம் கொடுக்கப்பட்டது. புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தில் அதே அற்புதமான தேவன் ஒரு பலத்த காற்றின் மூலம் தன்னை வெளிப்படுத்தினார். இந்த முறை பழைய ஏற்பாட்டில் உள்ள தேவனுடைய வார்த்தை மட்டுமல்ல, வழிகாட்டியாகிய பரிசுத்த ஆவியானவர் தாமே அவர்கள் மத்தியில் வந்தார். அதற்கு பின் அப்போஸ்தலர் பத்தாவது அதிகாரத்தில் புறஜாதியாருக்கும் திருச்சபை திறக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்துவின் முடிக்கப்பட்ட பணியின் விளைவாக அப்போஸ்தலர்களால் தொடங்கப்பட்ட திருச்சபை இப்போது ஒவ்வொரு யூதருக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு புறஜாதியாருக்கும் திறக்கப்பட்டுள்ளது. அப்போஸ்தலர்களைப் போல நாமும் கர்த்தரின் குரலை கேட்டு அவருடைய எழுதப்பட்ட வார்த்தையில் கொடுக்கப்பட்டுள்ளபடி அவர் விரும்புகிறதை செய்ய வேண்டும். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தில் நாம் காணும் நிகழ்வு யோவேல் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தில் தேவன் தம்முடைய தீர்க்கதரிசியாகிய யோவேல் மூலமாக பேசியதின் நிறைவேறுதலாகும். நாம் இதன் மூலம் ஒரு மகத்துவமான வல்லமையுள்ள தேவனை சேவிக்கிறோம் என்பதை நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். இதை யோசித்து அவருடைய பிரசன்னத்தில் என்றும் நிலைத்திருங்கள். நாளை சந்திக்கலாம். ஆமேன்.
வல்ல தேவனை துதித்திடுவோம், வல்ல தேவனை துதித்திடுவோம். பூமியும் ஆகாயமும் தூதர்கள் வணங்கிடும் வல்ல தேவனை துதித்திடுவோம். இயேசுவை நாம் துதித்திடுவோம், இயேசுவை நாம் துதித்திடுவோம். பூமியும் ஆகாயமும் தூதர்கள் வணங்கிடும் இயேசுவை நாம் துதித்திடுவோம். வல்ல தேவனை துதித்திடுவோம். வல்ல தேவனை துதித்திடுவோம். பூமியும் ஆகாயமும் தூதர்கள் வணங்கிடும் வல்ல தேவனை துதித்திடுவோம். பூமியும் ஆகாயமும் தூதர்கள் வணங்கிடும் வல்ல தேவனை துதித்திடுவோம்.